புது இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுத்த புது தயாரிப்பாளர் வாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த படம் பார்க்கணும். அவருக்கு பணம் மழையாக கொட்டணும். கண்டிப்பாக திருப்பி நிறைய படம் எடுக்கணும். போயிடக்கூடாது, அவரு விடக்கூடாது. உங்கள் கையில் தான் இருக்கு எல்லாருக்கும். கண்டிப்பாக வாழ்த்துக்கள் அனைவருக்கும், நன்றி. அதோட இந்த படத்தில் நடித்த நடிகர்கள், இயக்குனர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். சாரி, இயக்குனர் மற்றும் தொழில் டெக்னீஷியன்ஸ் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஸோ இதுதான் எங்களுடைய டீம். நாங்கள் வந்து இங்கே வந்து கரியரை ஸ்டார்ட் பண்ணனால இங்கே வந்து லான்ச் பண்ணணும்னு நினச்சோம்.
ஸோ
ஸோ எங்களை வந்து கௌரவப்படுத்துறதுக்காக டைரக்டர் கதிர் சார் அவங்க வந்திருக்காங்க. So is going to launch the song in front of you. So அப்புறம் வந்து பேச்சுலர் டைரக்டர் சதீஷ் சார் வந்திருக்காங்க.
பேச்சுலர் மூவி பார்த்தீங்களா? ஆ, என்னது? யாரு?
அதில் ஒரு பாட்டு நல்லா பாடுவீங்க நிக்கி, பாடி காட்டுறேன். ஏய் பாடு நிக்கி.
அடியே, நான் பாடின அடிப்பாங்க.
அதான்
சரி, ஓகே. கேர்ள்ஸ் யாரெல்லாம் நல்லா பாடுவீங்க? ஏய் சொல்லாத, என் பேர் சொல்லாதன்றீங்களா? சரி, ஓகே.
ஓகே.
யாருமா?
ஸோ நிக்கி சார், இப்போ நம்ம இங்கெல்லாம் நிற்கிறதுக்கு காரணமான ஒருத்தர் இருக்காரு.
பவி.
ஸோ அவர் இல்லைன்னா நம்ம இங்கே கிடையவே கிடையாது.
ஆமா ஆமா ஆமா, டெஃபினட்டா டெஃபினட்டா.
ஸோ எங்கள் producer Mister Mahesh Selvaraj sir is from UK and educationist. எங்களை வந்து எங்கள் டீமுக்கு வந்து நீங்கள் நல்லா பண்ணுங்க, நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி எங்களை படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க, ட்ரஸ்ட் பண்ணி. So we happy to welcome Mahesh Selvaraj sir, our producer on stage please. Sir please. Sir please come. Guys, அவர் இல்லைன்னா நாங்கள் இல்லவே இல்லை.
வாருங்கள் வாருங்கள், அன்பை தாருங்கள்.
ஸோ இந்த ஈவெண்ட் எல்லாத்துக்கும் காரணம் அவர் தான்.
சிரித்த முகமுடன் வருகை தரும் சிங்கமே தங்கமே, இதெல்லாம் சரி, ஓகே ஓகே. சரி, ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க. ஏன்னா ஆக்சுவலி இது என்ன தெரியுமா, இப்போ நீங்க வந்துட்டு பார்க்குறவங்க வந்து எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க, எத்தனை பேர் பார்த்துருக்க மாட்டீங்க அப்படின்லாம் தெரியாது. ஆனால் ஏன்னா நானும் ஒரு காமன் ஆடியன்ஸ் தான். நான் உங்ககிட்ட ஒரு சின்னதாக ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லணும். ஆக்சுவலி இவர் எடுத்த ஒரு இனிஷியேட்டிவ் தான் யங்ஸ்டர்ஸாக வந்து, யங்ஸ்டர்ஸ்ன்னு தாண்டி நியூ ஃபேஸஸாக வந்துட்டு போகலாம். யாரெல்லாம் இப்போ எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும்ல, நம்ம வரமாட்டோமா, நம்ம வந்துட்டு ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு ஆர்க்கான ஒரு ஃபிலிம் பண்ண மாட்டோமான்னு இருக்கும்ல. அந்த மாதிரி இவர் வந்துட்டு வேற எந்த ஒரு ஆர்டிஸ்ட்டுமே போக வேணாம், கதையை நம்பலாம், ப்ளஸ் வந்துட்டு நியூ ஃபேஸஸ்க்கு வந்துட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த மனுஷர் வந்து யோசிச்சதுனால மட்டும்தான் நாங்கள் எல்லாருமே இங்கே இருக்கோம்.
எஸ்,
ஏன்னா பிக் ஆர்டிஸ்ட்டை வச்சு கூட போகலாம், பிக் ஆர்டிஸ்ட் பிக்கர் இதில் வந்துட்டு கூட போகலாம். ஆனால் எங்களுக்கு வந்துட்டு அந்த ஆர்க் இருந்திருக்குமா அப்படின்றது கன்ஃபார்மாக தெரியவே தெரியாது. இப்போ பெரிய பெரிய படங்கள்ல நிறைய பேரை நீங்கள் வந்துட்டு பார்த்துருப்பீங்க, டக்குன்னு ஒரு சீனில் தான் ஆமா மின்னல் அந்த மாதிரி தான் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பட்ஜெட்டான ஒரு ஃபிலிம் இது. அண்ட் இவங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஃபேமிலி மாதிரி தான் இருந்தாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் இந்த ப்ரொடியூசர் சாருக்கு நீங்கள் வந்துட்டு கொடுத்துட்டீங்கன்னா உண்மையாக, ஏன்னா அடுத்த அடுத்த படங்கள் நம்மளுக்கு வர வேண்டிய விஷயங்கள்லாம் வந்துட்டு நல்லா வந்து சேர்ந்துரும் இல்லையா?
வந்துடும் வந்துடும் இன்னைக்கு கன்ஃபார்மாக வந்துடும்.
வந்துருமா?
நாங்கள் இருக்கோம்ல, அதுலேயும் செகண்ட் இயர் தான்.
கன்ஃபார்ம்.
சரியா?
இப்போ ரிக்கி, இப்போ வந்து சார் படம் போட்டார், நம்ம படம் பண்ணோம், அதெல்லாம் ஓகே. இதை வந்து கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணணும்ல, பர்மிஷன் வாங்கணும், இங்கே இவ்வளோ பட்ஜெட் தான் கொடுக்கணும், நாங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு நமக்கு எக்ஸிக்யூட்டிவ் தேவை.
ஆமாம்
உங்களுக்கு
ஆமாம் ஆமாம்,
ஆமாம்.
அன்னைக்கு பேலன்ஸ் அமௌண்ட் வேணாமா?
ஸோ பணம் வந்துட்டா மட்டும் பத்தாதுல்ல.
இல்லை புரியுது.
ஆ
கூப்பிடுங்க
இன்னும் லைட்டாக பேலன்ஸ் இது
இருக்குல்ல, வரணும்ல.
கூப்பிடுங்க.
அதை வந்து பயங்கரமாக டான் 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 வந்துட்டு பார்த்துட்டு எங்கள் எல்லாருக்குமே வந்து பணத்தையும் சரி, அன்பையும் சரி, சாப்பாடையும் சரி அள்ளி கொடுத்த எங்களோட நாகராஜனை வாங்கினா.
So is our production executive Nagaraj sir. ஏன்னா எங்களை ப்ராப்பராக எல்லாத்தையும் பக்காவாக சொன்ன டேட்டில் எங்களை முடிக்கிறதுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணார். Please give me round applause.
எங்களோட
ஆக்சுவலி சொன்னால் my dear மக்களே, அதான் உண்மையை சொல்கிறேன், வித்தின் 4 to 5 மந்த்ஸில் தான் எல்லாருமே நம்ம வந்துட்டு பார்ப்போம். ஒரு வருஷம் நான் இந்த ஃபீல்டில் இருக்கேன், இந்த ஃபீல்டில் வந்துட்டு எப்படியும் ஒரு வருஷம் ஆகிடும்ப்பா, ஒரு 2 வருஷம் ஆகிடும்.
எந்த ஃபீல்டில் விஜி?
நான் இந்த இதில் இருக்கேன் ஆங்கரியா.
ஓ, சினிமா.
ஸோ அப்படி இருக்கும்போது வந்து எப்படியும் ஒரு வருஷம் ஆகிடும் அப்படின்னு தானே யோசிப்போம். உண்மையை சொல்ல போனால் 4 to 5 மந்த்ஸில் வந்துட்டு இந்த படம் எல்லாமே நம்ம வந்துட்டு முடிச்சிட்டோம். என்னண்ணா? ஆமாம் தானே? ஏதாவது சொல்லுங்க, நான் மட்டும் பேச பயமாக இருக்குல்ல.
சரி
சரி.
ஸோ நான் டைரக்டர் is writer, எங்களோட கோ ரைட்டர் ஒருத்தர் இருக்காரு, mister Panbu Selvan sir. Please come on stage please. So எங்களுடைய கோ ரைட்டர் அவர் வந்து என்னுடைய கிளாஸ்மேட், கோயம்புத்தூர் பிஎஸ்சி காலேஜில் அவர் ப்ரொஃபஸராக இருக்கார். ஸோ வாத்தியார்ப்பா, வாத்தியார் பார்த்து வச்சுக்கோங்க, எங்களுக்கு வாத்தியார் மாதிரி தான் ஆடுவார். ஸோ இது இல்லாமல் எங்கள் direction team mister Stephen
ஓகே and Abish
and Abish, Giri, Girish,
Girish தம்பிக்குட்டி.
நம்பிக்குட்டி,
ஓகே, எங்களோட பிசி எங்களோட மொத்த டீமையும் முன்னாடி இன்ட்ரோ பண்ணிட்டோம்.
பிசி.
So my name is Sagishna Xavier. இப்போ வர படங்களில் வந்து ஒரு ரெண்டு பாட்டு மூணு பாட்டு இருக்கிறதே பெரிய விஷயம், especially if you are an upcoming music composer. So இந்த படம் வந்து மியூசிக்கலாக ட்ரீட் பண்ணி ஒரே படத்தில் ஆறு பாட்டு இருக்கிறங்கிறது it's such a blessing for any music composer, let alone me. So I thank Mahesh Selvaraj sir for this huge opportunity. Like more established music composers வச்சு பண்ணியிருக்கலாம். ஏன்னா ஆறு சாங்ஸ் ஒரு படத்தில் ஹோல்ட் பண்ணுறங்கிறது it's a huge responsibility, but they trusted in me. So I thank Sam sir and Ram sir for the opportunity as well. And SRM யூனிவர்சிட்டியில் வந்து யாராவது இருக்கீங்களா? SRM University? Okay, no one. So thank you Anna University for the opportunity to stand here. So நானும் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில் நிறைய கல்ச்சுரல்ஸ் பண்ணி அப்படியே குருவாகி தான் இப்போ ஒரு மியூசிக் டைரக்டராக இருக்கேன். So I'm so excited and looking forward to the album.
வணக்கம். Hope you will enjoy our song. I'm a Mallu girl, so அதனால எனக்கு வந்து தமிழ் சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும். Not only for me, மலையாளிஸுக்கு வந்து தமிழ் சாங்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அண்ட் உங்களை மாதிரி நானும் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தான். I'm doing my BA Mass Communication and Journalism graduation in Cochin.
So அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தந்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப thanks. And thank you so much Anna University for giving such opportunity to promote our song. Thank you.
முதல்ல எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Because காதல் தேசம், காதலர் தினம், இதயம், இந்த மாதிரி படத்தெல்லாம் வெற்றி படமாக்கின மாணவர்கள் தான் எனக்கு என்ன, என்னோட அஸ்திவாரமே நீங்கள் தான். உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. என்கிட்ட வந்து சாம் வந்து என்னோட அசிஸ்டண்ட்டு, ஆக்சுவலாக அவர் தான் இந்த படத்தோட டைரக்டர். என்னோட அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருமே பெரிய வெற்றி பட இயக்குனர் வரிசையில் இருக்காங்க. நிறைய பேர், வெற்றிமாறன், மிஸ்கின், சசி, கருணாகரன், ஒரு 10-15 டைரக்டர்ஸ் இருக்காங்க. இப்போ அடுத்த வெற்றி பட வரிசையில் சாம் கண்டிப்பாக நம்பர் 1 பிளேஸில் வருவார். என்ன, because is very sincere at his work. அவர் எது தொட்டாலும் ரொம்ப சின்சியராக இருப்பாப்புல. வந்து ஆக்சுவலாக என்னோட ஸ்டைலில் என்னோட அசிஸ்டன்ஸ் யாருமே படம் எடுத்ததில்லை. காது ஒரு யூத் ஃபில்மாக நிறைய பண்ணதில்லை. I think சாம் பண்ணுவார் நான் நம்புகிறேன். நானும் ஒன்றும் படம் பார்க்கல. பட் அவரோட அந்த சிங்கிள் அந்த சாங் நான் பார்த்தேன், ரொம்ப யூத்ஃபுல்லாக இருந்தது. சாங் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. நான் ரொம்ப ரசித்தேன். கண்டிப்பாக வந்து அது ரொம்ப உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக வரணும். அதோட இந்த ப்ரொடியூசருக்கு நான் ரொம்ப வாழ்த்து சொல்கிறேன். ஏன்னா ஒரு புது இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுத்த புது தயாரிப்பாளர் வாங்க, கண்டிப்பாக நீங்கள் இந்த படம் பார்க்கணும். அவருக்கு பணம் மழையாக கொட்டணும். கண்டிப்பாக திருப்பி நிறைய படம் எடுக்கணும். போயிடக்கூடாது, அவரு விடக்கூடாது. உங்கள் கையில் தான் இருக்குது எல்லாருக்கும். கண்டிப்பாக வாழ்த்துக்கள் அனைவருக்கும் நன்றி. அதோட இந்த படத்தில் நடித்த நடிகர்கள், இயக்குனர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். சாரி, இயக்குனர் மற்றும் தொழில் என்ன இது டெக்னீஷியன்ஸ் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி, அழைத்ததற்கு ரொம்ப நன்றி ஷாம். என்ன because நான் ரொம்ப மேடையில் அதிகமாக பேசினதில்லை.
Thank you sir. Thank you.
Behind the camera, thank you so much, all the very best.
Thank you sir.
I'm just very grateful. This is my first film. அது ஒரு செகண்ட் லீடாக டெபியூ பண்ணுறது, it's a big deal. Thank you sir, thank you Ram sir, thank you Stephen for calling me in for the audition. Thank you Akash for being an amazing co-star. Thank you sir for this opportunity, to our producer sir, of course. And above all, I'd like to thank my parents, my mom, my dad. அவங்க இங்கே வந்திருக்காங்க. So without them, I wouldn't be standing on the stage. For their sacrifices, time and support. Wouldn't have been possible without both of you. Thank you. So please do watch the film and let us know what you think. Thank you so much.